Vijaya சொன்ன வார்த்தையை கேட்டு அதிர்ச்சியில் இருக்கிற Annamalai, பதற Meena, மனோஜோட திடீர் மனமாற்றம் குறித்த ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இன்னைக்கான பாக்கியலட்சுமி சீரியலில் வந்துட்டு நடந்துச்சு. ஸோ இது குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக பாட்டியோட பிறந்த நாளுக்காக என்னென்ன பரிசு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா எல்லாருமே பிளான் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் முத்து வீட்டை விட்டு வெளியே போனதை நினச்சி மீனா பதறி போயிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் மனோஜ் பாட்டிக்கு என்ன கிஃப்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவருக்கு சின்ன வயசில் பாட்டியோட நவரத்ன மாலை தொலைஞ்சு போன விஷயம் ஞாபகத்துக்கு வருது. அதையே வாங்கி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா சொன்னதும் ரோகிணியும் சூப்பர் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி வாங்குறதுக்கு கிளம்புறாங்க. அப்போது மனோஜ் ஏற்கனவே பாட்டிக்கு வாங்கி வச்ச புடவையை எடுத்துக்க, அதை ரிட்டர்ன் பண்ணிடலாம், நவரத்ன மாலை வாங்கிட்டா புடவை எதுக்கு, பணம் மிச்சமாகும் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாரு. அடுத்ததா விஜயா Annamalai கிட்ட வந்து உங்கள் அம்மாவுக்கு என்ன கிஃப்ட் தர போறீங்க அப்படிங்கிற மாதிரியா கேட்க Annamalai அதான் அம்மா வேண்டான்னு சொல்லிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, விஜயா அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க, இருந்தாலும் நம்ம வாங்கி கொடுத்தா சந்தோஷப்படுவாங்கல்ல அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, இதை கேட்டு Annamalai பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பயங்கரமாக அதிர்ச்சி அடைகிறாரு. அதுக்கு விஜயா எனக்கு அத்தை மேலே அக்கறை இருக்குது அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு வெளியே வந்து பார்வதிக்கு ஃபோன் போட்டு உன் வீட்டில் பையனோட ரூமில் ஒரு டிவி இருக்குல்ல, அதை பேக் பண்ணி எடுத்துகிட்டு வா, எங்கள் அத்தைக்கு கிஃப்டாக கொடுத்து ஸ்பெஷல் கிஃப்ட் நான் வாங்கிக்கிறேன், அதில் உனக்கு பங்கும் தரேன் இந்த மாதிரியா பேசுகிறாங்க. அடுத்ததாக ஸ்ருதி பார்த்தீங்கன்னா ரவி கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போது எனக்கு கிஃப்டெல்லாம் வேண்டாம், ஆனால் சின்ன வயசுலேருந்து நான் போட்டின்னு வந்துட்டா நான் தான் ஜெயிப்பேன், இப்பயும் நான் தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து Annamalai Meena கிட்ட முத்து பற்றி விசாரிக்க விஜயா அவன் எங்கேயாச்சும் குடிக்க போயிருப்பான், நாலு காலோட வருவான் பாருங்க இந்த மாதிரி நக்கலாக பேச, மீனா அவர் அப்படியெல்லாம் பண்ண மாட்டாரு அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா சீதா கொண்டு வந்து கொடுத்த ஃபோனை வச்சு மீனா பாட்டியை வீடியோ எடுக்கிறாங்க. அடுத்து பாட்டியும் முத்து பற்றி விசாரிக்க முத்துவுக்கு மீனா கால் பண்ண பார்க்க ஃபோனை முத்து எடுக்காததுனால ஒருவேளை சோகத்தில் எதனா குடிக்க போயிட்டாரோ அப்படிங்கிற மாதிரியாவும் மீனா சந்தேகப்படுறாங்க. ஸோ இப்படியா இந்த எபிசோடு வந்துட்டு முடியுது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் எபிசோட் ஃபுல்லாகவே பாட்டியினுடைய பிறந்த நாளை சுற்றி தான் வந்துட்டு இருக்க போகுது. ஸோ பாட்டிக்கு யார் பெஸ்ட்டு கிஃப்ட்டு அவங்களுடைய மனசை கவர்ற வகையில் கிஃப்ட்டு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட்டு தர்றதா பார்த்தீங்கன்னா பாட்டி வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பாட்டி கொடுத்த நகைகள் மீனா கிட்டே இருந்துச்சு. ஸோ அந்த நகைகளை கடையில் கொடுத்து ஸோ பாட்டிக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு ரெட்டவடை சங்கிலி வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரியா மீனாவும் முத்துவும் கடைக்கு போயிருந்த இடத்துல அந்த நகைகளை போலி நகைகள் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி மீனா அண்ட் முத்துவை அவமானப்படுத்தி அனுப்பிட்டாங்க. பட் அந்த நகைகள் போலி நகைகள் அப்படிங்கிற விஷயத்த பார்த்தீங்கன்னா முத்துவும் மீனாவும் இன்னும் வீட்டில் வந்துட்டு சொல்லவே இல்லை. ஸோ இதனால் மனோஜும் விஜயாவும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தப்பிச்சிட்டோம் அப்படிங்கிற வகையில் ஒரு வகையில் பயங்கர ஹாப்பியில் இருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக பாட்டியினுடைய பிறந்த நாளுக்கு அப்புறமா இந்த நகை குறித்த விவரங்கள் வந்துட்டு வெளியே வரலாம். Because பாட்டி தான் அந்த நகையை கொடுத்தாங்க அப்படிங்கிறதுனால அந்த நகை போலி நகை அப்படிங்கிற மாதிரியா சொன்னது குறித்து ஒருவேளை பாட்டிக்கிட்ட சொன்னோம் அப்படின்னா பாட்டி வருத்தப்படுவாங்க. ஸோ அவங்கள பிறந்த நாள் சமயத்தில் இந்த மாதிரி வருத்தப்பட வைக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா மீனாவும் முத்துவும் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் இந்த நகை குறித்த விவரம் எப்போ வெளியாகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துலையுமே ஒரு எதிர்பார்ப்புலையுமே பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் இருக்கிறாங்க. அண்ட் அதே போல் பாட்டிக்கு யார் என்ன ஸ்பெஷல் கிஃப்ட் கொடுத்து பாட்டியை கவர போகிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம அப்கமிங் எபிசோட்ஸ் வெயிட் பண்ணி.